என்னுடைய பெயர் தட்சிணாமூர்த்தி. நெல்லை மாவட்டம், திருநெல்வேலி.
சரி.
நான் முஸ்லீம் ஏரியாவில் தான் வசித்து கொண்டிருக்கிறேன். ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் நம்மளுக்கு உதவி பண்ணுறாங்க. இதுதான் என்னுடைய கருத்து. இது வரைக்கும் நான் என்ன 20 வருஷமாக பார்க்குறேன், எனக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறேன்.
இங்கே சிட்டியில் எப்படி இருக்குது அதை சொல்லுங்கள். இப்போ நம்ம ஊர் பக்கம் அப்படி இருக்கு.
சிட்டியில் வந்து நான் ஒரு 20 வருஷமாக ஒரு முஸ்லீம் வீட்டில் தான் இருந்தேன். நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இவங்க இப்போ பெங்களூர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க. அதுலேருந்து நான் வேறு இடத்துல வேலை செய்கிறேன். பொதுவாக சொல்கிறேன், அவங்க நல்லது தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மாமா மச்சான் அண்ணன் தம்பி அப்பான்னு வைக்கலாம், இல்லை அம்மான்னு கூப்பிடலாம், எல்லாம் அந்த நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் அது எதிர்ப்பாக தெரிவிப்பாங்க. சொல்கிறதுல நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு அந்த எண்ணம் கிடையாது. ஏன்னா அவங்க கூட்டத்தில் நாங்கள் வாழ்ந்த இடம், இங்கேயும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் எதுவும் தப்பு சொல்ல முடியாது. சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டோம், அது நமக்கு தேவையில்லை. நம்மளோட இயக்கம் எப்படி இருக்குதோ அதை தான் நம்ம பார்க்கணும். இதுதான் என்னுடைய கருத்து.
உங்கள் வயசில் இருக்கவங்களுக்கு இடையில இருக்க ஒற்றுமை இதுக்கு பிறகு இருக்க பிள்ளைங்கள்ட்ட இருக்குதா?
நான் கண்டிப்பாக இருக்கும். என் வயசுக்கு அப்புறம் சின்ன வயசு பசங்களுக்கும் இந்த ஒற்றுமை வரும், வர வைக்கணும். இதுதான் வேண்டுகோள்.
உங்கள் பிள்ளைங்களும் எங்கள் பிள்ளைங்களும் ஒற்றுமையாக இருக்காங்களா? அந்த உணர்வுகள் இருக்குதா?
இருக்குது, நிறைய இருக்குது. இப்போ என் பையன் கூட எடுத்தால் கூட சரி, ஒரு முஸ்லீம் பையன்கிட்ட தான் டிரைவராக இருக்கிறான், வேலை செய்கிறான். அவனும் எங்கள் வீட்டுக்கு வருவான், நான் என் பையனும் அவங்க வீட்டுக்கு போவோம். இதெல்லாம் பாகுபாடு பார்க்கறது கிடையாது.
அடுத்தடுத்த தலைமுறைகளும் அதேமாரி வளர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஒவ்வொரு கருத்தையும் நம்ம பசங்கக்கிட்ட சொல்லி கொடுத்தா தானாக அது வரப்போகுது. அவங்களாம் கற்றுக்கிட்டு வர்றது கிடையாது. நாம் எடுத்து சொல்லணும், தாய் தகப்பன் கூட சேர்ந்து எடுத்து சொல்லணும், மற்றவங்களும் எடுத்து சொல்லணும். இந்த மாதிரி இருக்குதுதான் நாட்டுடைய நிலமை, நம்ம நல்லபடியாக வரணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைக்கணும் பையனுக்கு. அப்போ அவன் ஒரு மாறுதல் வரும்.
கண்டிப்பாக.
மாறுதல் வந்து எல்லாருக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, இந்து ஆளுங்களுக்கும் நல்லது, கிறிஸ்டின் ஆளுங்களுக்கும் நல்லது. எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. அது சொல்லாமல் விட்டால் தான் அந்த பசங்க வேறு மாதிரி போயிடுதுங்க. இதுதான் உண்மை. அது குறையாமல் இருக்கிறது நம்ம தான் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். என்ன இவங்க இப்படி இருக்கிறாங்க, அவங்க இப்படி இருக்கிறாங்க. ஒரு குடுத்தனம், ஒரு 10 குடுத்தனம் இருக்கா, 2 முஸ்லீமுங்க இருக்காங்க, 2 கிறிஸ்டின் இருக்குது, 2 இந்து இருக்குது, எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அப்போ அது குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும், நல்ல மாதிரி வாழணும். இதுதான் என்னுடைய ஒற்றுமை.
சரி.
நான் ஒரு பாயிடம் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். அவர் என்னை நல்ல மாதிரி பார்த்துக்கிட்டார். நான் அவருக்கு விசுவாசமாக நடந்து கொண்டேன்.
எவ்வளோ வருஷமாக இருந்தீங்க?
ஒரு 20 வருஷமாக நான் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போது அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூர் போயிட்டார். அதனால் வேலை இல்லாமல் இருக்கிறேன். வந்து எல்லா வேலையும் செய்ய சொல்லுவாங்க, நான் செய்வேன். அவங்களும் வீட்டோட கூப்பிட்டு போய் ஒன்றா இருந்து சாப்பாடு சாப்பிடுவோம். எல்லாமே நடந்தது. ஆனால் அவங்கள குறை சொல்ல முடியாது. அதனால் என்ன அங்கேயே வர வச்சாங்க. எனக்கு அங்கே போக விருப்பம் இல்லை, எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. எங்கள் ஓனர் பாய், அவர் பேர் கலீல் பாய். நல்ல மனுஷன். ப்ராடக்ட்ஸ் பிஸ்கட் கம்பெனி, நாய்க்கு தயார் பிஸ்கட் கம்பெனி அது.
ஆ ஆ.
அதில் தான் வேலை பார்த்து கொண்டு அவர் குடும்பமும் இங்கே தான் இருந்தது. எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. அதில் ஒரு 10-15 பேர் வேலை செஞ்சாங்க. நான் ஒரு ஆள் தான் அவர் வீட்டோடு இருந்தேன். அவருக்கு எங்களை பிடிச்சி போச்சு, எங்களுக்கும் அவரை பிடிச்சி போச்சு. அதனால் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதுதான் எனக்கும். அந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்க. ஆனால் இப்போ அவர் போன உடனே எனக்கு தான் இப்போ தான் தெரியுது கஷ்டம் என்னன்னு. திருப்பி அங்கே போகலான்னு ஒரு எண்ணம் இருக்குது. ஆனால் வயசுக்கு தகுந்த மாதிரி போக முடியல.
எந்த எந்த ஊருக்கு போயிருக்காங்க அவங்க? ஆ.
பெங்களூரில் போய் அவங்க செட்டில் ஆகிட்டாங்க. அவர் பெரியவர் இறந்துட்டார். இப்போ பிள்ளைங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கம்பெனியை. டாக் பிஸ்கட்
ஆ, பேர் பிராண்ட் நேம் என்ன?
ராயல்
ராயல். ஆ ஆ.
ஃபேமஸானது. அது உலகத்துக்கு எல்லாருக்கும் தெரியும்.
சரி. ஓ ஓ சரி.
வெளிநாடு கூட போயிடுச்சு அது, அந்த மாதிரி கம்பெனி. ஆனால் இப்போ அங்கேயே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. எனக்கு தான் போக விருப்பம் இல்லை. எல்லாம் இங்கே இருக்கிறாங்க. இன்னும் நம்ம ஒரு ஆள் அங்கே போய் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்துட்டேன். நல்ல மனுஷன். எங்கே அந்த மாதிரி பாய்ங்களை பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ம் ம், ம்.
இன்றைக்கி கூட சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன் நான்.
அது சரிதான்.
ஒன்றுன்னா கம்பெனி என்கிட்ட கொடுத்துட்டே போயிடுவார். எல்லாம் கணக்கு பார்த்து வச்சுக்கோ, அவர் மேனேஜர் இருக்கார், அவர்கிட்டையும் சொல்லிவிடு, அவருக்கு என்ன. ஆனால் பாய் வந்து கபீபுல்லா பாய், அவர் வேலூர்காரர், ரொம்ப வயசானவர்.
ம்.
ஆனால் அவர் சும்மா சொல்லக்கூடாது. ஏண்டா நான் படுத்துட்டு இருக்கிறேன், எதனா பார்த்துக்கோ, ஒரு நம்பிக்கையாக விடுவார்.
அது சரி.
தெருவில் கேட்டு பாருங்க சொல்லுவாங்க,
ம்.
எல்லாருக்கும் தெரியும், சின்ன வயசுலேருந்து தெரியும். அதுக்கப்புறம் நான் இது முடிஞ்ச உடனே கேஸ் கம்பெனிக்கு போயிட்டேன். அங்கே கொஞ்சம் வேலை செஞ்சேன்.
ஆ.
சிலிண்டர் மேலே விழுந்து இங்கே இதாகிடுச்சு.
ஆ ஆ.
அதனால் பேச்சு போட்டிருக்குது. இப்போ இந்த ஸ்டவ்வை வந்து சர்வீஸ் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருக்குறேன்.
சரி.